Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் ஹேமச்சந்திரன். மொந்தா புயல் உருவாகிறதா வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த புயல் எங்கிருந்து உருவாகியிருக்கு?
அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 5:30 மணி நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெற்றிருக்கு. இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அக்டோபர் 27ஆம் தேதி காலை புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி புயலாக மாறும்போது இந்த புயல் சின்னத்திற்கு மோந்தா என்று பெயரிடப்படும். குறிப்பாக நமக்கு பார்த்தோம்னா இது தாய்லாந்து கொடுத்த பெயராக பார்க்கப்படுது.
சார், இந்த புயல் வரக்கூடிய இதே நேரத்துல வந்து என்ன ஒரு புயல் உருவாகிறதுக்கா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே நாள்ல 2 புயல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்? என்ன அடுத்த புயல் வந்து எப்படி இருக்கும்?
இல்ல, அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு மண்டலம் இருக்கு, அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்ல. இது வங்கக்கடல்ல ஒரே ஒரு புயல் தான் உருவாகுது. இது புயல் உருவாகி ஆந்திரா நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மச்சிலிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடா அருகே அக்டோபர் 28ஆம் தேதி கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
இந்த மொந்தா புயல், இந்த புயல் இப்போ எங்க இருக்கு சார்?
அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல்ல இருக்கு. கிட்டத்தட்ட தமிழகத்திலிருந்து மிக தொலைவுல இருக்கு. இது மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்படுது.
இந்த புயல் பலவீனமாகுமா இல்லைன்னா வலுவாகுமா? இதோட பாதிப்பு எப்படி இருக்கும்?
இந்த புயல் ஆந்திரா நோக்கி நகருது. ஆந்திராவில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஆந்திரா நோக்கி நகர்ந்தாலும் கரையை எட்டும் போது மேக குவியல்கள் மாறுபட்டு உருவாகி நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அந்த மழைப்பொழிவு கனமழையாக இருக்குமா அல்லது தீவிர மழையாக இருக்குமா என்பதை ஓரிரு நாட்கள்ல புயலின் நகர்வை பொறுத்து உறுதிப்படுத்தலாம்.
அப்போ மொந்தா புயலால தமிழகத்துக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது.
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு விழுப்புரம் முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் இந்த புயலினால நேரடி தாக்கம் என்பது இருக்க போறதில்லை. அதே சமயத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களான வடகோடி மாவட்டங்கள்ல மட்டும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அக்டோபர் 27, 28 ஆகிய தேதிகள்ல வடகோடி மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். அதன் தாக்கம் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு தீவிரமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் என்பதை இன்று அல்லது நாளை உறுதிப்படுத்தலாம்.
ஓகே சார், இந்த புயல் வந்து எப்போ கரையை கடக்கும், எங்க எந்த பகுதியில ஆந்திராவில கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எப்போ கடக்கும்?
அக்டோபர் 28ஆம் தேதி இரவு ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடா மற்றும் காக்கிநாடா அருகே, அதாவது மச்சிலிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. புயலாகவே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கலாம்.
இந்த காற்றோட வேகம் எவ்வளவு இருக்கும் சார்?
நமக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு காக்கிநாடா பகுதிகளில் புயல் கரையை கடக்கும் தருணத்தில்.
மின்தடை, போக்குவரத்து இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆந்திராவை பொறுத்தளவுக்கு இது புயல் கரையை கடக்கும் போது சற்று பாதிப்பு இருக்கதான் செய்யும். அதே சமயத்துல தீவிர பாதிப்புகள் ஏற்படுத்தாதுன்னு எதிர்பார்க்கலாம். இது வரக்கூடிய நாட்கள்ல மேலும் உறுதிப்படுத்தலாம்.
இந்த புயல்னால தமிழகத்துல கடல் சீற்றம் இருக்குமா? மீனவர்கள் வந்து என்ன செய்யணும்?
கண்டிப்பாக கடல் சீற்றத்தை பொறுத்தளவுக்கு ஆந்திரா நோக்கி புயல் சென்றாலும் தமிழகத்துல கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். ஆழ்கடல்ல சூறை காற்று வீசக்கூடும். இதன் காரணமா மீனவர்கள் அக்டோபர் 29ஆம் தேதி வரைக்கும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக ஆழ்கடலுக்கு செல்லக்கூடாது.
வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா?
அத நம்ம முன்பே குறிப்பிட்டது போல அக்டோபர் 27, 28 தேதிகள்ல வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் தீவிரம் என்ன என்பது ஓரிரு நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். பிற மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு இந்த புயலின் நேரடி தாக்கம் இருக்க போறதில்ல. இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழை ஓரிரு இடங்கள்ல பதிவாகலாம்.
சரி, இன்னைக்கு பார்த்தோம்னா சென்னையில வந்து மேகமூட்டமா இருக்கு. ஸோ இந்த மேகமூட்டம் வந்து மழையா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நமக்கு புயல் சின்னம் உருவாக்குறதுனாலயே நமக்கு மேகமூட்டமான சூழல் அவ்வப்போது இரவு நேரத்துல மழைப்பொழிவு என்பது அடுத்த ஓரிரு நாட்கள் தொடரும். இது சென்னை மட்டுமல்லாது வட மாவட்டங்கள்ல நம்ம இது போன்ற ஒரு வானிலையை எதிர்பார்க்கலாம்.
இந்த மழை அப்படிங்கிறது விட்டு விட்டு அந்த இடைவெளியோட இருக்குமா, இல்லைன்னா தொடர் மழையா அந்த மாதிரி இருக்குமா?
எந்த மழை இன்னைக்கு உள்ளதா?
இன்னைக்கு உள்ளது.
இல்ல, இன்னைக்கு உள்ளது நமக்கு புயல் நெருங்கி வரும் வரைக்குமே நமக்கு விட்டு விட்டு தான் மழை இருக்கும். ஓரிரு முறை தான் மழைப்பொழிவு பதிவாகும். தொடர்ச்சியான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் தற்போது இல்ல. அக்டோபர் 27, 28 எப்படி இருக்கும் என்பதை நம்ம ஓரிரு நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம்.
ஓகே சார், நன்றி ஹேமச்சந்திரன், நன்றி.